அவங்களோட ஊர்ல இந்த நிதிகளை சேர்த்து சேகரிச்சு எங்களோட பாதிக்கப்பட்ட எங்களோட இந்த மஸ்ஜித் நூர் ஜும்மா பள்ளியை வசிக்கும் பிறகு இந்த ஜும்மா பள்ளியில் உள்ளவங்களுக்கு அந்த சதக்காவை சதக்காவை இந்த நிதியாக கொடுக்கறதுக்காக வேண்டி முன்ன முன்னோக்கி வந்து இருக்காங்க வந்திருக்காங்க. அவங்களுக்காக வேண்டி நீங்க இந்த ச- இது கொண்டு உங்களுடைய அனைத்து துவாக்கள் கபூலியத்தாகணும். எல்லாம் ரெண்டு நேரம் அஞ்சு நேரம் தொழுது உங்களுக்காக வேண்டி ம- ஊர் மக்களுக்காக வேண்டி யார் யாரெல்லாம் உதவி செய்யாங்க அனைவருக்கும் நீங்க உதவி துவாக்கள் இருக்கணும். உங்களோட துவாக்கள் ஊர் மக்கள் துவா கட்டாயம் வைக்கணும். அதே மாதிரி இவங்க சிரமத்தோட இந்த மலையில சேத்துல கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களோட குடும்பங்கள் அவங்களோட வாழ்வாதாரங்கள் எல்லாம் பறக்கத்துக்காக வேண்டி நீங்கள் அனைவரும் துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு.
இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த அனர்த்தத்திலிருந்து எவ்வளவு விரைவா வெளியே வரையிலுமோ அவ்வளவு விரைவா வாரத்துக்கு நாங்க அல்லாஹ்கிட்ட நாங்க பிரார்த்தனை செய்யறோம். இதை தவிர்த்து எங்களால என்ன செய்ய முடியுமோ உங்களுக்கோ இன்ஷா அல்லாஹ் இந்த கிராமத்துக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கறதுக்கு நாங்க எங்கட எங்கட கமிட்டியில பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். சரிதானே? இந்த நிலைமையில விரைவா வாரத்துக்கு எங்கட மக்கள்கிட்டையும் பிரார்த்தனை செய்ய சொல்லி நாங்க இப்பவே அப்டேட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இது பிறகு ஏதாவது தேவைகள் இருக்குவதை உங்களோட உங்களோட நிர்வாகத்தோட பேசி நாங்க ரெண்டாம் கட்ட முடிவுல ஏதாவது எங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்குமெண்டா இன்ஷா அல்லாஹ் உங்களை நாடி இந்த ஊர் உங்களுக்கு வரும். நீங்க ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்போதுமே கல்முனை மக்கள் பலமா இருப்பாங்கங்கிறத நீங்க மனசுல வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த டிஸ்ட்ரிபியூஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தது நாம எல்லாரும் துவா செய்யணும், எல்லாரும் இஸ்திக்பார் செய்யணும். ஏண்டா வந்திருக்கக்கூடிய கண்ணால பார்க்க போகலாம் எங்களுக்கே ஒரு உள்ளம் அது ஏழு சகிக்க ஏழு இல்லை. இப்போ நீங்க கிட்டத்தட்ட பத்து நாள் பன்னெண்டு நாள் நீங்க இதிலே சிரமத்திலே இருந்து கொண்டிருக்கீங்க. வரப்போக்குள்ள நிறைய பேர்ட்ட நான் கேட்டுக்கொண்டு வந்தேன், நீங்க தொழிலுக்கும் போகாம இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்ப அதனால அல்லாஹ்விடத்தை இஸ்திக்பார் செய்யணும். எங்களுக்கு ஒரு நாளைக்கு இப்படி வந்தாலே தாங்கிறதுக்கு இயலாது. ஒரு நாள் பாதம் மூடினாலே எங்களுக்கு என்ன செய்யலாது, எங்களுக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு இயலாத கட்டம். ஆனா நீங்க இருந்து கொண்டு இருக்கீங்க. தாய்மார்கள் மேலுக்கு இருக்கிறாங்க, பிள்ளைகளோட இருக்கிறாங்க. ஆ இப்படியான ஒரு சூழல் யாருக்கும் வரக்கூடாது. அதனால அல்லாஹ்விடத்தை நாங்களும் பிரார்த்திக்கிறோம், நீங்களும் பிரார்த்திங்க. ஆனா தொ- அல்லாஹ்வுக்காண்டி தொழுகையை மட்டும் விடாதீங்க, தொழுகிறத விடாதீங்க.
சரிதானே? இந்த ஏழு மனுஷன் தான் வெளியே போறது சிரமம்.
அல்லாஹ்விடத்தை துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
Right, okay, fine, right. இல்ல, கொடுங்க. கொடுங்க. நம்ம பிள்ளைங்க வாங்க, பிள்ளைங்க வாங்க. Right, okay, okay, okay.
பாய்மானா பாய்னா வாப்பாட
Right, okay. Okay, என்ன அப்பா?
ஜேஎம் ரிஸ்வான், ஜேஎம் ரிஸ்வான்
என்ன, என்ன, என்ன? ஜேம் ரிஸ்வான் வாங்க, ஜேம் ரிஸ்வான் வாங்க, ரிஸ்வான் வாங்க. இல்ல, இல்ல, நம்ம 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 கொடுக்க கொடுக்க போகுது.
வாப்பாட கொடுத்தாச்சா?
ரைட், ஓகே, ஓகே, ஓகே. இனி இனி கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு. அடுத்தால
தேவையில்ல, இது தேவையில்ல.
சரியா? நீங்க அடிக்கிறது அடிங்க, பிரச்சனை இல்ல. அதை காட்டிக்கிறீங்க.
எம் நசீர், நசீர் நானா?
எம் நசீர், எம் நசீர், இம்தியாஸ், இம்தியாஸ்.
இம்தியாஸ் எங்க? இம்தியாஸ், இம்தியாஸ் எங்க?
நீங்க கொஞ்சம் டிப் பண்ணி விடுங்க.
இம்தியாஸ் எங்க? எல்லாத்தையும் டிக் இம்தியாஸ் இம்தியாஸ் இருக்காரா?
அதான் இம்தியாஸ் இம்தியாஸ் ஏழு மணி வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படுத்துவோம். என்ன நாங்களும் போகணும், நீங்களும் போகணும். சொல்லுங்க.
சரி.
அது அது
அப்துல் ராசிக் அவன் அவன் மூணு பார்சல் இருக்கு, அவன் மூணு பேர் சரி, அதை விட்டு எடுக்கணும். என் ரில்வான் வந்து இல்லைனா M A Ismail,
M S mind எடுங்க எடுங்க எடுங்க. கொடுத்தோம் கொடுத்தோம். Right, okay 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 okay. அடுத்தது அடுத்தது.
ஏ இலியாஸ் எங்க யார் வந்து எங்க பார்சல் அது அது கடைசி ரெண்டு நானாடா உண்டு என்ன ஒன்று
சரி, எடுங்க எடுங்க எடுங்க. அடுத்தது அடுத்ததையும் கொடுங்க. அவர் அவரே கொடுங்க.
ஓ இன்னொன்று தான் இதுதான் லுக்மான் லுக்மான் எடுங்க. உனக்கு எந்த பார்சல் எடுங்க. உடையும் டெடாடையும் இந்த நானாடையும் டெடாடையும் எடுங்க.
இங்கே வந்து எடுங்க, இங்கே வந்து எடுங்க.
எடுங்க எடுங்க.
ஒரு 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 ஒன்றிட போனுச்சுன்னா ஈஸி. இன்னொன்று கொடுங்க. ரைட், ஓகே, எடுங்க மாலே, எடுங்க மாலே.
இப்ராஹிம் ஆஜாத் இப்ராஹிம் ஆஜாத் வந்து இல்லையா? கொஞ்சம் வர சொல்லுங்க. அவளை மூணு
அடுத்த ஆள் அடுத்த ஆளை கூப்பிடுங்க, அடுத்த ஆளை கூப்பிடுங்க.
இப்பொழுது நாங்கள் இருப்பது
இந்த நிக்கிறாக்களா இருக்கிறாக்களா? இந்த நிக்கிறாக்களா இருக்கிறாக்களா?
கோவில் பத்தன பொரகஸ்
அப்ப டக்கு டக்கு கூப்பிடுங்க.
சலாம் வந்திருக்கா?
அம்பேவல வீதியில் அமைந்திருக்கின்ற மஸ்ஜிதுன் நூர் ஜும்மா மஸ்ஜித்.
சலாம் வந்து இல்லையா? சரி சரி. உம்முனோனா எஸ் உம்முனோனா
இந்த பள்ளிவாசலிலே இருந்து
எங்க இருக்கு? மேல இருக்கா?
மேலாம்
மேல இருக்குது.
இந்த
நம்ம ஆள் ஒரு ஆள் கொண்டு
வா,
காணொளியினை
மூணு ஓனார் கொண்டு
அப்படி உம்முனோனா
தருகின்றோம்.
உம்மு ஒரு ஆள்
கொடுங்க
இங்கே
பாஸ் ரெண்டு எடுத்துட்டு போங்க.
போங்க.
ரெண்டு
இந்த
உம்முனோனா
ரெண்டு கொண்டு போங்க.
மக்கள் பெருமளவாக
உம்முனோனா பாஸ் ரெண்டு வச்சுக்கோங்க. உம்முனோனா
கொண்டு போங்க அவரோட.
பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது.
மேலே போதும். மேல
நாங்கள்
உம்முனோனாடே பாஸ்
போ.
ஏற்கனவே ஒரு காணொலியில் அதனை தந்திருந்தோம்.
மூணு ஓனா கொடுங்க. இல்ல, அதான் லேடிஸ் எடுக்கணும்.
உம்முனோனா பாஸ் சரியா?
இந்த போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த
எடுக்கணும் எடுக்கணும்
எஸ் ஆரிஃப்
மக்கள் இங்கே ஒரு நிற்கதியான நிலையிலே இந்த பள்ளிவாசலின் மேல் மாடியிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆரி
அவருக்கு ரெண்டு.
இன்னும் சிலர் பாடசாலையிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த மக்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த உலர் உணவுப் பொருட்கள் மாத்திரமல்ல, துணி வகைகள்,
மோதி
okay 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 answer
அதுபோல bedsheet, அதுபோல பாய், இன்னும் பல பொருட்களை நாங்கள் வழங்குவதற்கு இப்பொழுது தயாராக இருக்கின்றோம்.
M A Mansar அவனோட வாப்படையும் அவரையும்.
அந்த பொருட்களை எடுத்து எடுப்பதற்காக அங்கே பலர் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
எஸ் நஹீம் B A Latheef
எனவே இப்படிப்பட்ட இந்த மக்களை நாங்கள் இந்த நேரத்திலே சந்தித்திருக்கின்றோம்.
இல்ல இல்ல, அவர்த்த வைக்காதங்க, அவர்த்த வைக்காதங்க. துரை துரை துரை, அவர்த்த வைக்காங்கம்மா.
எனவே இந்த மக்களுடைய அவலநிலையை தீர
கொஞ்சம் ஏழு மணி வரைக்கும் நீங்க நகர பாருங்க.
Mehrunisa Latheef Anas வந்து இல்லையா?
வேண்டும் என்று நாங்களும் இறைவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு இந்த மக்களுக்கான இந்த உலர் உணவுப் பொதிகளை நாங்கள் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
அவருக்கு என்ன ரெண்டு பாசம் போகணும். ரெண்டு ரெண்டு அவட மெஹருனிசா ஒன்று, அனாஸ் ஒன்று.
ஓகே ஓகே ஓகே.
அவருக்கு ரெண்டு ஒன்று கொடுப்போம்.
ஆ ஆமா ஆமா
அதுல மூணு லத்தீன் உண்டு, மெஹருனிசா உண்டு, அனாஸ் உண்டு. மேல வந்திருக்கு, வந்து வந்து வந்து. அப்ப அவருக்கு ரெண்டு அனுப்புங்க, மேல மேல ஒன்று அனுப்புங்க.
இந்த
அனுப்புங்க.
இந்த நம்மட நம்மட காக்காய் வந்து பாரு. மீரா இருக்கா? மீரா இருக்கா? மீரா இருப்பா.
சரியா? அது மூணு சார் தானே. நூர் முகமது எங்க?
நூர் முகமது.
நூர் முகமது எம்என்எம் அஸ்வர் அஸ்வர் எங்க? நூர் முகமது ஆ இந்தா இருக்கா, அதை போட்டு
அஸ்வர் ஓகே ஓகே ஓகே. அடுத்தது அடுத்தது Jaufer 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 Jaufer.
ஜௌஃபர் Jaufer அண்ணா எங்க?
Right, okay, மாஷா அல்லாஹ். Right.
H M Razak
H M Razak வாங்க, H M Razak வாங்க.
Razak அண்ணன் உண்டு, பஸ்மின் உண்டு, அவருக்கு மூணு. பஸ்மின் உண்டு, ரசாக் ஒன்று அவட உம்மமாட ஒன்று.
உண்மையிலே சில மக்கள் இந்த முகாம்களை தங்க வைக்கப்பட்டிருந்த இருப்பதன் காரணமாக அவருடைய பிரதிநிதிகளாக பலர் வந்து இதனை எடுத்து செல்கின்றார்கள். இந்த மக்களுக்கு இந்த உலருணவுப் பொதிகள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே இந்த இடத்தினை கடந்து வந்தோம்.
யார் யார் தெரிந்தானே? உங்களோட அப்பாட உண்டு, மச்சான் உண்டு, உங்களோட உண்டு. நான் இதை வைக்கலாம்
இந்த பாதையில் இருக்கின்ற கரடமுடர்களை நாங்கள் நேரடியாக தந்திருந்தோம்.
ஏஜ் ஃபாரூக், ஏஜ் ஃபாரூக் மேலையா ருக்சன்
எனவே இந்த பாதையிலே இருக்கின்றவர்கள்
ஃபாரூக் நானா? ஏஜ் ஃபாரூக் மேல
போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது, முற்றாக தடைப்பட்டிருக்கிறது போக்குவரத்து. எனவே இந்த பாதையினூடாக நடை பாதையாகத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. சில வாகனங்கள் இந்த மலை வந்திருக்கின்ற பகுதியின் ம மறுபக்கம் இருக்கின்றார்கள், சிலர் இங்கால இருக்கின்றார்கள். அவர்களுக்கான உணவு ஏனைய பொருட்களை வழங்குவதற்காக இப்பொழுது அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் சமைத்த உணவுகள் இந்த பள்ளிவாசலிருந்து சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து இன மக்களும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட மக்களை நாங்கள் நேரடியாக சந்தித்து இந்த பொருட்களை, இந்த உலருணவு பகுதிகளை வழங்குவதற்காக நாங்கள் இப்பொழுது வந்திருக்கின்றோம். இந்த மக்களுக்காக நாங்கள் எமது அனைத்து பள்ளிவாசல் சமூகம், ஜமியத்துல் உலமா, அதுபோல வர்த்தக சங்கங்கள், அதுபோல எங்களது பொது நிறுவனங்கள், பொதுமக்கள் என அனைவரும் தந்த இந்த பொதிகளை நாங்கள் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
இல்ல டைம்
சரியா? ஆசியா பீபி ஆசியா பீபி, ஆசியா பீபி எங்கட வாப்பமா வந்து எடுங்களே அப்பா.
ஓ இருக்குமா? அது யாரு முஸ்லீம் ஓ அவர் என்ன?
அதாவது உதவி கிடைக்கிறதை மட்டும் வைத்து
நான் உதவி கிடைச்ச மட்டும் தான், வேலை வெட்டி ஒன்றும் செய்யலை. அது
சாப்பாடு சாப்பாடு வசதியில் வேறு இருக்கிறது. நீங்கள்
இந்த சாப்பாடெல்லாம் இப்படி கிடைக்கவே இல்லை.
இங்கே பள்ளிவாசலில் தாரா?
பள்ளி காசு பள்ளியில் கிடைக்கிற சாப்பாடு தான் தராங்க.
ம் ஆ
வேலை வெட்டி ஒன்றும் இல்லை.
சரி, பள்ளிவாசல் இருக்கீங்க. இப்போ பள்ளிவாசல் மேல் பகுதியில் சிலர் தங்க வைக்கப்பட்ட, மற்ற பகுதியினர் எங்கே எங்கெங்கே இருக்காங்க?
மற்ற ஸ்கூல் இருக்கிறாங்க, ஒரு மூணு ஸ்கூல் இருக்கிறாங்க. ஒரு கஷ்டம் எல்லாம் ஆறுநூறு குடும்பம் ஆறுநூறு குடும்பம்.
எத்தனை குடும்பம் இருக்கு? ஆ, அறுநூறு குடும்பம். இப்போ இந்த பகுதியினூடாக போக்குவரத்து முற்றாக தடை செய்யும். வேறு ப வேறு பகுதியினூடாக செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
சின்ன பாதை கிடைக்கும், அது போ அதில் தான் போகும்.
ம் அப்போ இப்படிப்பட்ட உதவிகள் ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
முதல்ல கிடைக்கிது.
ம்
மற்ற கவர்மெண்ட் என்ன உதவி ஒன்றும் கிடைக்கல.
ஆ, இந்த மாதிரி இல்லை.
கவர்மெண்ட்டால் உதவி கிடைக்கல. இது.
சரி, இந்த மக்களுடைய நிலைப்பாடு இவ்வாறு இருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் இந்த நேரலையினை நாங்கள் இப்பொழுது உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். மஸ்ஜிது நூர் ஜும்மா மஸ்ஜித், அம்பேவல வீதி, கோயில் பத்தன பொரகஸ்.
இது இது வைக்கணும், எப்படி வைக்கணும்?
இந்த பகுதியிலே இருந்துதான் இந்த நேரலையை நாங்கள் தந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த மக்கள் படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று நாங்களும் இறைவனிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு இப்பொழுதோ இந்த இடத்தில் இருந்து நாங்கள் இப்பொழுது விடைபெற இருக்கின்றோம். மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பகுதியினூடாக செல்வது மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
சரி, கொஞ்சம் சொல்லி ஒரு பாத்திரம் வாங்கி கொடுத்துட்டு போங்களே. பேர் இல்ல, நாளைக்கு பாப்போன்றாங்க.
இப்பொழுது இப்பொழுது நாங்கள் வருகை தந்த பகுதியை விட்டு நாங்கள் மீண்டும் மற்ற பகுதிக்கு செல்வதற்கு இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் போக்குவரத்துக்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த மலைப்பகுதி, மேலிருந்த மலைப்பகுதி நாங்கள் காட் உங்களுக்கு காணொலியாக காட்டுவதற்கு எங்களுக்கு இந்த பனிமூட்டம் அதிகமாக இருக்கிறது. நேரம் ஆறு மணியையும் தாண்டி இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மலை இந்த வீதியை குறுக்கறுத்து மேலிருந்த மலை வந்திருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட பல பகுதிகள் எமது நாட்டிலே இருக்கிறது. எனவே இதற்குரியவர்கள், அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்கள் இதனை அறிவித்து இந்த பகுதியின் மக்களின் மீள்வாழ்வு எழுச்சிக்காக அனைவரும் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை உங்களுக்கு Dharussafa முகநூல் தொலைக்காட்சியினூடாக விடுத்து இப்பொழுது நாங்கள் புரகஸ்லே அமைந்திருக்கின்ற இந்த பகுதியிலிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளப் போகின்றோம். இப்பொழுது செல்வதற்கு நாங்கள் தயாராகின்றோம். நடை பாதையாகவே இந்த பகுதியை, அடுத்த பகுதியை நாங்கள் சென்றடைய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே நாங்கள் இந்த பாதையினூடாக நடந்து வந்தோம். இப்பொழுது மீண்டும் செல்ல இருக்கின்றோம். நேரலை இப்பொழுது உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ எங்க வீட்டுல அழியாம பாசல் ரெண்டு இருக்கு.
வா வா வா, வாங்க வாங்க. மாலை மாலை எல்லாம் சைடு சைடு வா, சைடு வாங்க.
எங்களோட வருகை தந்த எமது பிள்ளைகள், இளைஞர்கள், உலமாக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள் என்று அனைவரும் நாங்கள் வந்திருந்தோம். இப்பொழுது இந்த பாதையை கடந்து செல்ல போகின்றோம். மிகவும் இருள் சூழ்ந்த ஒரு நிலை. எனவே
போன பெய்யுங்க, போன பெய்யுங்க, நீங்க நீங்க போன பெய்யுங்க, கதைக்காங்க, அல்லாவுக்காக கதைக்காங்க, சிக்கல்.
போனை வச்சு போனை வச்சு மோல் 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 கொஞ்சம் கீழே இறங்கு, கீழே இறங்கு. போனை வச்சு மோல் பாடி வேண்டாம், கவனம் இறங்கு, கவனமா இறங்கு, கவனமா இறங்கு.
சிரமத்துக்கு மத்தியிலேயே சென்று கொண்டிருக்கின்றோம். இதனை நேரலையாக முடிந்தவரை நாங்கள் தருவதற்கு தயாராகின்றோம். எமது பிள்ளைகள் எவ்வாறு
வாங்க வாங்க, ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா பாருங்க.
அங்க சைட் போங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க சார், இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
சிரமப்பட்டு இந்த இடத்தை கடந்து செல்ல போகின்றார்கள். இந்த மக்களுக்காக இந்த உதவியினை செய்துவிட்டு செல்கின்றார்கள். அல்லாஹு தாலா அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த நிலைமையிலிருந்து அனைவரையும் அல்லாஹு தாலா விடுவிக்க வேண்டும். இந்த மலைதான் அந்த மலை. மிகவும் உயரத்தில் இருந்த அந்த மலையினுடைய அந்த பகுதிகள் இவ்வாறு வந்திருக்கிறது.
நீ கவனம் வாங்க, நீ கவனம் வாங்க.
யார் வேற ஒருத்தரும் இல்லையாங்க?
டேய் பின்னுக்கு பாத்து வா, பின்னுக்கு பாத்து வா.
மின்கம்பங்கள் உடைந்த பகுதி. நாங்கள் ஏற்கனவே இந்த பகுதியையும் தந்திருந்தோம். ஒரு பகுதியில் மின்சாரம் இருக்கிறது, மற்ற பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
கீழே ஒரு ஆள் பிடிங்க, கீழே ஒரு ஆள் பிடிங்க.
ஏக்கா நான் உங்களோட லைட்டை போட்டா தான் சரி.
கொஞ்சம் இங்க அடிங்க ஃபிளக்ஸ் டாக்கனே.
மௌலி வாங்க, மௌலி வாங்க, ரிம்சான் பா, ரிம்சான் பா.
செருப்பு இல்ல, உங்களை இல்ல, அந்த நிமிஷம் மீடியா இருந்துச்சா?
பரவாயில்ல,
செருப்பெல்லாம் கலட்டிக்கணும், அதான் நல்ல.
நிமிஷம் நீ முன்னுக்கான நம்ம வடிவா உங்களை உங்களை பிடிச்ச நீங்க ரெண்டு பேரும் முன்னுக்கான உங்களை வடிவா பிடிச்சி வருவாங்க.
போனா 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 போனா, அவசரப்படக்கூடாது. நில்லு.
அங்கே போகலாம், தொங்கல போகணும், தொங்கல போகணும், தொங்கல போகணும்.
போனா கொஞ்சம் பொறுங்க, பொறுங்க, பொறுங்க,
ஏன்
கொஞ்சம் பொறுங்க. நான் அதான் சொன்னேன். ரைட், ஓகே ஓகே ஓகே, போங்க போங்க போங்க. நீ அங்கால சைட்டுக்கு போகாத, அங்கால போகாத, நீ போ, இஞ்சால நீ இறங்கு.
ஏய் அப்படி இல்ல, அப்படி இல்ல, இல்ல இல்ல, அப்படி
ரைட், பொறு, நீ போகாத, நீ போகாத, நீ போகாத.
ஒரு இடத்துல நில்லுங்க அப்படியே உங்கள.
Right, okay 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 okay, போ, போகாத போகாத. ரைட், நீ போ, நீ போ. மௌலி வாங்க, மௌலி வாங்க, மௌலி வாங்க. நீங்க சின்ன ஆள் தான், கொஞ்சம் மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க.
கொஞ்சம் முன்னுக்கு போனா சரி, நம்ம வருவோம். நம்ம இந்த வாட்ட வளர்க்க மாட்டோம்.
நீ வா.
இல்ல கால் காயமான அதாவது கவனமாக கால் வைங்க.
கொஞ்சம்
அவதிப்பட அவதிப்பட அவதிப்பட.
ஒசாமா ஒசாமா அப்படியே கொஞ்சம் மேல வந்து.
அவரை கொஞ்சம் பிடிக்காத. மீடியா கொஞ்சம் கவனம் அப்படி.
கவனம் கவனம். கைசன் கைசன்.
இந்த கல் இந்த கல் ஆளு இந்த கல்ல அண்ணா ஓகே இது வைங்க.
இங்கிட்டு கல்லில் காய். ஆ.
மீடியா கவனம் பிடிங்க, நான் தான் படிக்கிறேன் முறா.
கவனமா பிடிங்க பாப்பா.
அல்லாஹ் லைவா போகுது.
இந்த பகுதியில்.
போதானே ஒருத்தரும் போனா அடுத்து என்னங்க, என்னுடைய வாலிபர்கள் நிவாரண குழுக்கள் அந்த நிவாரண பணியை முடித்துவிட்டு வருகின்ற சமயம் மிக சிரமத்துடன் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவடத்தை நிக்கட்டாம்.
மிக மிக சிரமம். என்ன ஏறுறது இறங்குறது மிக சிரமமான இது. இந்த மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி தான் இவ்வளவு சிரமப்பட்டு நாங்கள் இந்த இடத்தை நோக்கி நாங்கள் எங்களுடைய சிரமத்துடன் உயிரை துச்சமாக நினைத்து தான் அந்த வாலிபர்கள் அவர்களுடைய வாலிபத்தையும் இந்த இடத்திலே தியாகம் செஞ்சு அந்த இடத்தை அடைந்து அந்த இருக்கக்கூடிய பெண்மணிகள், அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், அதே போல் அந்நிய மதத்தவர்கள் அந்த இடத்துல இருக்கிறார்கள். அவர்களை அந்த இடத்திலே சந்திப்பதற்காக வேண்டி அவர்களிடம் நேரடியாக செல்வதற்காக வேண்டித்தான் அவர்களிடத்தை நேரடியாக கொடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே தான் இந்த எவ்வளோ சிரமத்தையும் முன்னோக்கி நாங்கள் சென்றிருக்கிறோம். இப்போ பார்த்தால் விளங்கும், இந்த இடத்துல இருந்து இறங்குவது எவ்வளோ சிரமம் என்று விளங்கும். அப்போ இந்த மக்கள் எவ்வாறு அந்த போக்குவரத்துகளை எவ்வாறு செய்வார்கள் என்ற விடயத்தை நீங்கள் கணக்க எடுத்துக்கொள்ள முடியும். இதில் மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், இதுவரைக்கும் அவர்களுக்கு பூரணமான ஒரு நிவாரணம் ஒன்று வழங்கப்படவில்லை. அவர்கள் கண்ணீர் வடித்து சொல்கிறார்கள், உங்களுடைய கல்முனையிலிருந்து வந்த நிவாரணம் தான் எங்களுக்கு முதலாவது நிவாரணம் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் முதலாவது நிவாரணமாக உங்களுடைய நிவாரணம் தான் எங்களை வந்து அடைந்திருக்கிறது என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் எங்களிடம் ஒப்புவைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அவர்களுக்கு இன்னும் சில பொருட்கள், நாங்கள் நிலைமையை நேரடியாக சென்று பார்த்ததன் பின்னால் நாங்கள் இன்னும் சில பொருட்களையும் அவர்களுக்கு துணிமணிகள், அவர்களுடைய வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்காக வேண்டி நாங்கள் துணிமணிகள், அதே போன்று அவர்களுக்காக வேண்டி ஏனைய உலர் உணவு பொதிகளையும் நாங்கள் இன்னும் அவர்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே போல தான் சிறுவர்களுக்குரிய அந்த பால்மா, அதே போன்று அடுப்புகள், அவர்களுக்குரிய பெட்ஷீட் வகைகள், அதே போன்று உலருணவுப் பொருட்கள், ஆடைகள் என்று சொல்லி பலவிதமான பொருட்கள், பிஸ்கட் வகைகள், அதே போல தான் நூடுல்ஸ் வகைகள், மாவு போன்ற எல்லா பொருட்களையும் அவர்களுக்கு என்ற பள்ளிவாசலில் வைத்து தான் அவர்களுக்கான மூன்று நேர உணவுகள் அந்த இடத்துல கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் இன்னும் அவர்களுடைய இடங்களுக்கு செல்ல முடியாது. இன்னும் பத்து நாட்களை தாண்டியும் இந்த மஸ்ஜிதிலே தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த லைட் பற்றக்கூடிய இடம்தான் அந்த மஸ்ஜிதுடைய எல்லை. அந்த மஸ்ஜிதில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு மஸ்ஜிதுகள் நிர்வாகிகள் தான் அந்த மஸ்ஜித் அந்த மஸ்ஜித் நிர்வாகிகள் தான் அந்த மக்களுக்கு மூன்று நேர உணவையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்நிய மக்களுக்கு கூட அந்த நிவாரணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் அவர்களுக்கு எங்களுடைய இன்னும் சில பொருட்களையும் இந்த இடத்திலே நாங்கள் அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு நாங்கள் செல்கிறோம்.
எனக்கு வேணாம்.
ஆமாம், வீடியோ கீழே தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த நிவாரண பொருட்கள் ஏதாவது வந்துச்சா?
ஓ
ஆ, இப்போ எங்களை இதுக்கு முன்னால் ஏதாவது வந்துச்சா?
ஆஜி மௌலவி மழை உங்களோட வேன் ஒன்று ஒன்று எடுப்போம். அப்போ ரோட்டுக்கு எல்லாம் பாதுகாக்கணும்.
சாப்பாடு ஐட்டம் ஏதாவது பொருட்கள் உங்களுக்கு வந்துச்சா?
நாங்கள் ஒரு ஒரு வேன் எடுத்துக்கிடுவோம். மழை ஒரு ஒரு வேன் எடுத்துக்கிடுவோம்.
ஆ ஆ வீடியோ வீடியோ கீழே வச்சு கீழே வச்சுக்கோங்க.
ஆஜி பாதுகாக்கணும்.
நாங்கள் தந்தாங்களே இல்லையா?
தந்தாங்க, நியாயமாக கொடுத்தோம் ஆஜி.
ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்யணும்.
நாங்கள்
ஆ, உங்களோட சிரமங்களை நாங்கள் பார்த்தோம், நேரடியாக பார்த்தோம். உங்களோட சிரமங்களை கஷ்டங்களை நாங்கள் பார்த்தோம். அதனால இப்போ நேர இப்போ இன்னும் அதிகமான பொருட்களை உங்களுக்கு நாங்கள் கொண்டு சேர்த்து வைக்கிறோம். ஏன்னா இதில் துணிமணிகள் கூட இருக்குது.
எங்களுக்கு அதுக்கு எடுக்க வழி இல்லை. பிள்ளைகள் சின்ன பிள்ளை எங்களுக்கு வர
அதான் உங்களோட துணிமணிகள் கூட இருக்குது.
எங்களோட உம்மா இங்கே
எங்களுக்கு நாளைக்கு தர சொல்லுங்க.
ஆ
ஹாஸ்பிட்டலில் உம்மா இப்பயும்
எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
நாளை நாளைக்கு எடுத்துக்கொள்வோம்.
தான் நான் வந்தேன்.
பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
அல்லாஹ் எல்லா விடயங்களையும் லேசாக்குவாமா, ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேணாம். இது அல்லாஹ்வோட ஒரு பெரிய சோதனை. அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் தான் இதை கூட லேச அல்லாஹ் ஏற்படுத்தணும். இது எங்களால் ஆறுதல் தான் சொல்ல முடியும். எங்களால் எங்களோட ஊர் மக்கள் செஞ்ச ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தான் நாங்கள் செஞ்சிருக்கிறோம்.
எங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் நல்லா பறக்கத்தை தரணும்.
சரியானம்மா? அல்லாஹ் இன்னமும் நாங்கள் யோசிச்சு கொண்டு தான் போகிறோம். இந்த இடத்தை பற்றி நாங்கள் யோசிச்சு கொண்டு போகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ நீங்கள் எல்லாம் எங்கள் ஊர் எங்கள் ஊரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
ஆ, அழாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் நேரடியாக பார்த்துட்டோம். நான் எங்களோட வாலிபர்கள், எங்களோட பள்ளி சமூகம் எல்லாம் வந்திருக்கோம். இந்த இடத்துல எல்லாரும் நேரடியாக பார்த்துட்டோம். அதனால நாங்களே நேரடியாக வந்து மஸ்ஜிதுக்கு நாங்கள் சிரமத்தோட கஷ்டத்தோட வந்து நாங்களே அந்த இடத்த வந்திருக்கிறோம்.
நம்ம இடத்துல உங்களுக்கு
ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த பகுதியில் ஏறி எங்களுக்கு பழக்கமும் இல்லை.
ஏழாம் பழக்கம் இல்லை.
அதனால நாங்கள் கஷ்டப்பட்டு ஏறி இருக்கிறோம்.
அதுக்கு உங்களுக்கு அல்லா கிட்ட இருக்குமே நல்ல வழியா
அதனால நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நாங்கள் இப்போவும் அங்கே ப்ராமிஸ் பண்ணி கொண்டு வாரோம். எங்களால் முடியுமானத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
எங்களோட எங்கள் வீட்டுக்கு ஊருக்கு வரலன்னு சொன்னால் ரோட்டுகள் ஈக்கல எங்களுக்கு வாரத்துக்கு
ம்
வரையில பதிய வரையலாம் போச்சு.
வாகனங்கள் சாமான்கள் எடுத்துக்கொண்டு வாரத்துக்கு இந்த இப்பயும் இப்போ இதில் இறங்க நீங்கள் பட் யாரும் வந்து கொடுக்குறதுக்கு வசதி இல்லை, ரோட்டுகள் இல்லை. அந்த இப்போ இப்போ நேற்று முன்னாடி தான் அவங்களே ரோட்டை சர் காட்டினாங்க.
ம் அந்த ரோட் பாதை இல்லாததால ஒருத்தரும் வரல.
வரல. இப்போ எங்களுக்கு தண்ணி லைன் கூட இல்லை, தண்ணி லைன் கூட இல்லை.
இப்போ உங்களுக்கு குடிக்கிற தண்ணி என்ன செய்றீங்க?
எங்களுக்கு தண்ணி கொண்டு தராங்க.
நாங்கள் மே லைன் போட்டு தான் எடுத்தேன்.
ஆ
இப்போ வீட்டுகளில் நிற்கிறதுக்கு வசதி இல்லை, தண்ணி கிளறிக்கு வசதி இல்லை.
எல்லாம் அனுப்பிட்டாங்க. இங்கே ஒருத்தருமே இல்லை. ஸ்கூல்லையும் இங்கே பள்ளியிலையும் தான் இருக்கிறோம்.
இங்கே தண்ணி
பாதிரான ஸ்கூல்லையும் இப்போ நான் பாதிரான ஸ்கூல் தான் நான் நாங்கள் நிற்கிறேன்.
ஆ
எங்களை கூட
அங்கே ஸ்கூலில் நீங்கள் நிற்கிறீங்க.
அல்லாஹ் லேசாக்கணும். அல்லாஹ் உங்களோட நிலைமைகள் அல்லாஹ் சீராக்குவான் இன்ஷா அல்லாஹ்.
சரி இந்தாங்க இந்தாங்க இந்தா இந்தா சரி இந்தா இந்தா
இந்த இதையும் எடுத்துக்கொள்ளுங்க, வீடுகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி
அல்லாஹ் உங்களோட நிலைமைகள் அல்லாஹ் சீராக்குவான். ஒன்றே நீங்கள் கவலைப்படணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ்.
நம்மளை கிடைச்சி ரோடு நம்மளை கிடைச்சி உங்களுக்கு அல்ல
எல்லாம் உங்களுக்கு மேலும் மேலும் நல்லா பரக்கத்து தரணும்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
எல்லாரும்
துவா செய்யுங்கம்மா. எங்களோட கல்முனை மக்களுக்காகனு துவா செய்யுங்க. எங்களை கல்முனை மக்கள் இப்படி சிரமத்தோட எங்களுக்கு அவங்களும் சிரமத்தில் மத்தியில தான் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நீங்கள் துவா செய்யுங்க. யாருக்கும் இந்த நிலைமை வந்துடக்கூடாது. அல்லாஹ் இடத்துல நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாஹ் இப்படியாப்பட்ட அனர்த்தங்கள் யாருக்கும் வந்துடாம துவா செய்யுங்க. ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து சுச்சுவேஷனில் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் என்ன ஆறுதல் சொல்கிறனாலும் எங்களுக்கு ஏழை, உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறேன்னு எங்களுக்கு ஏழை இல்லை.
மிச்சம் பேத்துட மிச்சம் பேத்துட வீடு வாசல்கள் எல்லாம் போயிட்டு போய்த்திருக்குது.
அதான் உங்களுக்கு ஆறுதல் எப்படி நாங்கள் சொல்கிறோன்னு தெரியா.
எங்களுக்கு இப்ப அதுகளை கொஞ்சம் செஞ்சு கொள்றதுக்கு எங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செஞ்சாலும் பெரிய ஒரு விஷயம் தான்.
ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், நாங்கள் அல்லாட கலா கதிர்.
இப்ப ஈக்கிற நிலைமை
அதான் இது அல்லாட கலா கதிர். அல்லாட கலா கதிரை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்க. அல்லாஹ் இதை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான்றதை பொருந்திக் கொள்ளுங்க. அல்லாஹ் இதை விட பன்மடங்கு அல்லாஹ் உங்களுக்கு உதவி தருவான். நீங்கள் இஸ்திக்பார் செய்யுங்க, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஏழு மண்டா நீங்கள் நீங்கள் நோன்பு பிடிச்சி துவா செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ்.
எங்களோட ஊரே வந்து நாலு பக்கத்துலயும்
நீங்கள் அழ வேண்டாம், நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்குரிய இது அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ்.
சின்ன பிள்ளை இருக்கு மகள்கிட்ட
நாங்களும் துவா செய்கிறோம். எங்களோட பள்ளி வாசலில் ஜும்மாக்கு போகிற துவா செஞ்சாங்க. ஒவ்வொரு வக்துக்கு பின்னாலும் துவா செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. எங்களோட மக்கள் உங்களோட நிலைமையில பார்த்ததுக்கு அப்புறம் இவ்வளோ எல்லாம் எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அவங்களோட அவங்களோட பிரதிநிதியாக தான் நாங்கள் வந்திருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லைம்மா.
அவங்களுக்கு எல்லாம் எல்லாம் வந்து
உண்மைக்கு ஓ
அதனால் நீங்கள் ஒன்றும் யோசிக்கணும்.
பிரச்சனை சகல உண்மையிலே நீங்கள் செஞ்ச உதவி
இதுக்கு நீங்கள் இங்க போய்த்து மாஷாலா நாங்க வவுறார மனசார நிக்கிறோம்.
ம்
ஏத்த எங்கட மக்கள் நிக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கை.
எங்களுக்கு எல்லாம் தாராங்க, சாப்பிட்றது தாராங்க, எல்லா உதவியும் செய்யறாங்க.
ம்
மாசம் நல்லா எந்த இதுவும் வச்சு கொரோனா வச்சு இல்லை, தண்ணியில இருந்து கொண்டு தாராங்க தண்ணி.
அல்லாஹ் கபூல் செய்யணும். அல்லாஹ் அந்த அந்த வாலிபர்கள் உங்களுக்கு ஈன உங்களுக்கு உணவுகள் எடுத்து கொடுக்குற வாலிபர்கள் எல்லாருக்கும் அல்லாஹ் உதவி செய்யணும். பள்ளி நிர்வாகம் எல்லாருக்கும் உதவி செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
நாங்க வந்து எங்களோட மாமி வீட்டுல தான் ஈக்கிறோம்.
ம்
அவ ஸ்கூல்ல எங்களோட உமா வச்சு கொண்டு ஈக்கல, அவ எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல தான் ஈக்கிறோம்.
ம் ம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வாம்மா.
நாங்க எல்லாருக்கும் அவருக்கு
நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வாரோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உதவி செய்வான்.
சரி, இந்த இடத்திலிருந்து நாங்கள் இப்பொழுது விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நேரலையில் சந்திக்கின்றோம்.
ஏ மச்சான்.
இந்த மக்களுடைய அழுகுரல்களை நீங்களும் கேட்டிருப்பீங்க. எங்களால் முடியுமான உதவிகளை அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. இந்த மக்கள் அழக்கூடிய அழுகைகளை எங்களால் உள்ளங்கள் சகிக்க முடியுதில்லை. இந்த மக்களுடைய அழுகைகள், இந்த மக்கள்கள் இது ஒரு சில மக்கள் தான் இந்த அழுகைகளை தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். ஆனால் எங்கள்கிட்ட வந்து அழக்கூடிய அழுகைகளை எங்களை உள்ளங்களை சகிக்க முடியாத நிலைமையில தான் அந்த இடங்கள் இருக்குது. குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் வெளியிடங்கள்ல இருந்து தான் பள்ளி நிர்வாகங்கள் வந்து இந்த இடத்துல குடிப்ப தண்ணிகளை கொடுத்து கொண்டிருக்காங்க. இன்னும் பாடசாலை இன்னும் பாடசாலைகளில் தான் அதிகமான மக்கள் இன்னும் பாடசாலையெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறாங்க. முகாம்களில் தான் இன்னும் அதிகமான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் இதை இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியவங்க நீங்கள் முதலாவது விஷயம் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் தந்த அமானியத்தை நாங்கள் சரியாக ஒன்று நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அடுத்த விடயம்தான் இந்த மக்களுக்கு அடுத்த கட்டங்களில் நாங்கள் என்ன செய்யலாம், இந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள், இந்த மக்களுடைய இடப்பிரச்சனைகள், இதுக்கு என்ன தீர் என்ன செய்யலாம், ஆ இவங்களுக்கு இன்னமும் அந்த அரசாங்கத்துடைய எந்த விதமான உதவிகள் கூட இன்னும் வர வந்து சேர இல்லைன்ற விடயத்தையும் சொல்கிறாங்க. அடுத்து எந்த விதமான யாரும் வந்து இவங்களை இன்னும் பார்க்கவும் இல்லை. ஏண்டா பாதைகள் மூடப்பட்டிருக்கு. அடிப்படை காரணம் அதுதான், பாதைகள் மூடப்பட்டிருக்கிறது அடிப்படை காரணம். பாதைகள் மூடப்பட்டிருக்கிறதால எந்த விதமான உதவிகளும் எந்த விதமான அரசாங்க உறுப்பினர்களை யாரும் வர இல்லைன்ற விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. அது அடிப்படை காரணம் பாதைகள் மூடப்பட்டிருக்குது. அல்லாஹ் அந்த மக்களுடைய நிலைமைகளை சீராக்கணும். அல்லாஹு தாலா இந்த அனர்த்தங்கள்லேருந்து முழு சமூகத்தையும் முழு நாட்டையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நிலைமைகளை நேரடியாக வந்து பார்த்தா தான் எல்லாருக்கும் விளங்கும். நாங்கள் இந்த நேரடியாக வந்து பார்த்ததால எங்களுக்கும் இந்த விஷயங்கள் வழங்குது. அல்லாஹ் அனைத்து மக்களையும் அனைத்து அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மக்கள் நீங்கள் செஞ்ச சதக்காக்கள் எம்முடைய ஊரையும் அல்லாஹு தாலா பாதுகாக்கணும் என்றதை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆம், இப்பொழுது எங்களது கண்ணியத்துக்குரிய மௌலவி அவர்கள் சில வார்த்தைகளை எங்களோடு பரிமாறிக்கொண்டார்கள். உண்மையிலே இந்த இடத்தினை பார்க்கும் பொழுது மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே மக்கள் சென்று வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது நாங்களும் இந்த இடத்திலே சிரமத்துக்கு மத்தியிலே வந்து இப்பொழுது நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த மக்களுடைய அழு குரல்கள் இங்கே தெரிகிறது. வீடுகளை இழந்த மக்கள் இருக்கிறார்கள், உடைமைகளை இழந்த மக்கள் இருக்கிறார்கள், உயிர்களை இழந்த மக்கள் இருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய கணித்துக்குரிய மௌலவி ஜமால் மௌலவி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் சில வார்த்தைகளை கேட்பதற்கு முதலிலே இந்த இடத்திலே நாங்கள் பாதுகாப்பாக இந்த இடத்தை விட்டு நகர வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே
முக்கியமான இடம் இந்த கொடுக்கற இதான் முக்கியமான இடம். நம்ம கொடுத்தது சந்தோஷம் இதான். இதான் முக்கியமான இடம் நம்ம கொடுக்கறது இல்ல.
இந்த மக்கள் இப்போது முகாம்களிலே தான் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்கள்.
எல்லாரும் ஒண்டா போவனா, ஒண்டா போவனா, நின்று போங்க.
சரி, இந்த நேரலையை நாங்கள் இதோடு முடித்துக் கொள்கின்றோம்.
அட்டரிக்கு வாப்பா, இருக்கத்தானே வேணும்.
எங்களுடைய பொறியியலாளரிடம் சில வார்த்தைகள் சொல்லிவிட்டு நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். சரி, நான் முடித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நேரலையிலே நாங்கள் சந்திக்க போகின்றோம்.